வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் பண்ணுற காஞ்சிபுரம் இட்லி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இன்றைக்கி ஏகாதசியாகவும் இருக்குது. அங்கே கோவிலில் வந்து இது ஒரு நைவேத்தியமாக பண்ணுறாங்க. முந்நூற்றம்பது கிராம் பச்சரிசி எடுத்திருக்கோம். இரநூத்தம்பது கிராம் உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை உளுந்தில் சேர்த்து இதை நல்லா அலம்பி நாலு மணி நேரம் ஊற வச்சிடணும். மிக்சியில் தான் அரைக்கணும். கிரைண்டரில் அரைச்சா வழுவழுன்னு வந்துடும். ஸோ மிக்சியில் வந்து பிறுபிறுன்னு நம்ம ரவை பதத்துக்கு கெட்டியாக அரைக்கணும். ரெண்டையும் அரிசியை ஒரு ஈடு, உளுந்தை ரெண்டு ஈடு அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா உப்பு போட்டு மாவு சேர்த்து வச்சிடலாம். ஃபெர்மெண்ட் ஆகட்டும். கோவிலில் போடுற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்மளும் போடுறோம். இந்த முந்திரி பருப்பு மட்டும் எக்ஸ்ட்ரா. இது வந்து நெய்யில் ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பை கட் பண்ணி தாளித்து வச்சுருக்கோம். இது வந்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணும் அப்படிங்கிறதுனால போட்டிருக்கோம். ஆனால் நமக்கு தேவைன்னா நம்ம சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். மிளகு ஜீரகம் ரெண்டும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் பதினஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். அது ரெண்டையும் க்ரஷ் பண்ணி அதையும் இதில் சேர்க்கணும் மாவில். அது தவிர சுக்கு பொடி அதுவும் ஒரு டீஸ்பூன், காயம் அதுவும் ஒரு டீஸ்பூன். இதை தவிர கருவேப்பிலை அதுவும் ஒரு பிடிச்ச பிடிக்க கருவேப்பிலை எடுத்து அதையும் கிள்ளி அதில் சேர்த்துக்கலாம். ஒரு குழம்பு கரண்டிக்கு ஒரு கரண்டி கடலெண்ணெய், இது இது ஒரு ஐம்பது எம்எல் இருக்கும் அது. ஸோ அதையும் நம்ம இதில் சேர்த்துட்டோம். ஸோ இது எல்லாமே கோவிலில் பண்ணுற அதே தான் ரெசிபி. இதை நல்லா பீட் பண்ண போகிறோம் இப்போது. இது இப்போ உங்களுக்கு டெக்ஸ்சர் தெரியும். இதை பார்க்கும்போதே பொடியாக ரவை ரவையாக தெரியுறது பாருங்கள். ஆனால் இட்லி ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். ஸோ இந்த அஞ்சரை பெட்டியில் இருக்கிற அதே கிண்ணங்கள் தான். அதை எடுத்து அலம்பி க்ரீஸ் பண்ணி உள்ளே நல்லா எண்ணெய் தடவி இருக்கும். இப்போ ஒவ்வொரு கப்லேயும் ஹாஃப் கப்புக்கும் கொஞ்சம் மேலே வரைக்கும் விட்டால் போதும், இல்லாட்டி இது மேலே வரைக்கும் வந்துடும் ரைஸ் ஆகி. ஸோ இப்போ இந்த பாத்திரத்தில் நான் எட்டு இட்லி ஊற்றிருக்கேன். இது ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்துடுத்து, நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ இதை எடுத்து ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஆற விட்டுட்டா அதுக்கப்புறம் இந்த மாதிரி அதே வந்துடும். எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு கப் கேக் மாதிரி இருக்குது. அண்டு நல்ல குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிட்ற மாதிரி தான் டேஸ்டியாக இருக்கும். சட்னி, சாம்பார் பொடி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அதுலேயே உள்ளுக்குள்ளே நிறைய நம்ம மசாலாலாம் போட்டிருக்கிறதுனால அப்படியே சாப்பிட்றது கூட நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நெய் விட்டு, சூடான நெய் விட்டு அப்படியே சாப்பிட சாப்பிட்லாம். அவசியம் செய்து பாருங்கள்.
Hope you like this video.
சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்கள். Thank you so much.